Welcome detectives. சரியா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் அப்பா கிட்ட ஃப்ரெண்டோட பர்த்டே பார்ட்டிக்கு போயிட்டு வரேன்னு சொன்ன பதினாறு வயசான சாக்ஷிங்கிற பொண்ணுக்கு ஒரு மர்ம நபரால முப்பது முறைக்கு மேல கத்தியால குத்தி ரொம்பவே கொடூரமா கொலை செய்யப்படுறாங்க. பத்தாவது படிக்கிற சின்ன பொண்ணான சாக்ஷிக்கு ஏன் ஒரு மர்ம நபரால அத்தனை முறை குத்தி கொல்லப்படுறாங்க? ரெண்டு பேத்துக்கும் இடையில அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கிற டெல்லியவே அதிர வச்ச ஒரு ரொம்பவே ப்ரூட்டலான கேஸை பத்தி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல டீகோட் பண்ண போறோங்க. நான் S K, welcome back to S K crime survey. வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிருங்க. நீங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் கமெண்டும் லைக்கும் எனக்கு மிகப்பெரிய ஒரு மோட்டிவேஷன் ஏற்படுத்தும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய நாள் மே இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. தான் அப்பா கிட்ட ஃப்ரெண்டோட பர்த்டே பார்ட்டிக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு பதினாறு வயசான சாக்ஷி அகர்வால் வீட்டை விட்டு சரியா எட்டு நாற்பதுக்கு கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. ஃப்ரெண்டோட பர்த்டே பார்ட்டிக்கு கிளம்புன சாக்ஷியோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு பக்கம் சாக்ஷிக்காக வெயிட் பண்ண, அதே சமயம் சாக்ஷி எதிர்பார்த்து இருபது வயசான சாகில் கான் அப்படிங்கிற ஒரு நபரும் அவங்களுக்காக காத்துட்டு இருக்க ஆரம்பிக்கிறாங்க. சரியா சாகில் கான் காத்துட்டு இருக்கிற இந்த டைம் லைன்ல இருந்து ஒரு மூணு வருஷம் முன்னாடி போனா சாக்ஷியோட வீட்டு பக்கத்துல இருந்து சில வீடுகள் தள்ளி சாகில் கான் ஒரு மெக்கானிக் ஷாப்ல மெக்கானிக்கா வேலை செஞ்சுட்டு இருக்காரு. இப்படி ஷாகில் கான் சாக்ஷியோட வீட்டு பக்கத்துலயே மெக்கானிக் ஷாப்ல வேலை செஞ்சுட்டு இருக்கிறதுனால சாக்ஷி அடிக்கடி வரப்போக பார்க்க சாக்ஷி மேல ஷாகில் கானுக்கு காதலும் ஏற்படுது. அதே சமயம் என்னதான் ஆரம்பத்துல சாக்ஷிக்கு எந்த வித ஃபீலிங்கும் இல்லை அப்படின்னாலும் இப்படி ஷாகில் கான் அவனோட அன்பை காட்ட காட்ட சாக்ஷிக்கும் ஒரு கட்டத்துல ஷாகில் கான் மேல காதல் ஏற்படுது. இந்த காதல் நாளடைவுல ரொம்ப வலுவான முறையில் ஏற்படுது. என்னதான் இவங்க ரெண்டு பேரும் பெருசா லிவிங் டுகெதர்ல இல்லைனாலும் இவங்களோட காதல் ரொம்பவே நெருக்கமா இருக்க ஆரம்பிக்குது. இப்போ உங்க எல்லாத்துக்கும் எதுக்காக ஷாகில் கான் சாக்ஷிக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தான் அப்படிங்கிறது புரிய வந்திருக்கும். இப்ப அப்படியே ஷாகில் கான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிற அந்த டைம்ல எனக்கு போனா ஷாகில் கான் சாக்ஷிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான். இப்போ சாக்ஷியும் தான் வீட்டுல இருந்து சொல்லிட்டு கிளம்புறாங்க.
ஆக்சுவலாக தான் அப்பா கிட்ட சொல்லிட்டு வெளியே கிளம்புன சாக்ஷியை பார்க்க ஷாகில் கான் வெயிட் பண்ணிட்டு இருந்தது அவங்க மேலே இருந்த பாசத்தினால இல்லை. ஆக்சுவலாக ஷாகில் கான் வெயிட் பண்ணிட்டு இருந்தது அவங்கள பழி வாங்குறதுக்காக.
இப்படி சாக்ஷியை பழிவாங்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்த ஷாகில் கான் சாக்ஷியை பார்த்த ஒரு சில நிமிடங்கள்லயே ஓடி போய் சாக்ஷியை பிடிச்சி தான் கையில வச்சிருந்த கத்தியால கிட்டத்தட்ட முப்பது முறைக்கு மேல ரொம்பவே கொடூரமா குத்தி கொலையும் பண்றான். என்னதான் சாக்ஷியோட மூச்சு நின்று போனாலுமே வெறி அடங்காத ஷாகில் கான் பக்கத்துல இருந்த ஒரு காங்கிரீட் கல்லால சாக்ஷியோட மண்டையை அடிச்சு உடைச்சிட்டு சம்பவ இடத்துல இருந்து தப்பிச்சும் போறான். இப்படி இது பொதுமக்கள் முன்னாடி நடந்ததுனால இந்த சம்பவத்தை உடனடியாக பொதுமக்கள் போலீஸுக்கும் இன்ஃபார்ம் பண்றாங்க. ஆனா என்னதான் போலீஸ் அங்க வந்திருந்தாலும் போலீஸுக்கு கிடைச்சது சாக்ஷியோட இறந்த உடல் மட்டும்தான். இதுல ரொம்பவே சோகமான விஷயம் என்ன அப்படின்னா, கொலை நடந்த அப்போ கிட்டத்தட்ட ரொம்ப பேர் அதே சாலையில இருந்திருக்காங்க. ஆனா சாக்ஷியை காப்பாத்த யாருமே ஸ்ட்ராங்கா போராடல. அதனால சாக்ஷி சம்பவ இடத்துலயே ரொம்பவே பரிதாபமா இறந்து போறாங்க. இப்போ இப்படி சம்பவ இடத்துல இருந்த போலீஸ் யாரு கொலை செஞ்சிருக்காங்க அப்படின்ட்டு கண்டுபிடிக்க அங்கிருந்து ஆதாரங்களை சேகரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த கத்தி, அந்த கொலை செய்யப்பட்ட பயன்படுத்தின கல், அது மட்டும் இல்லாம ஐ விட்னஸ் ஆன சாட்சிகள், அது மட்டும் இல்லாம இந்த கேஸுக்கு ரொம்பவே ஸ்ட்ராங்கான எவிடன்ஸான அங்கிருந்த சிசிடிவி கேமரா, இது எல்லாத்தையும் செக் பண்ணும்போது கொலை செஞ்சது இருபது வயசான சாஹில் கான் அப்படிங்கிறது போலீஸுக்கு தெரிய வருது. இப்போ இந்த நியூஸை கேள்விப்பட்டு சம்பவ இடத்துக்கு வந்த போலீஸ் யார் கொலை பண்ணியிருப்பாங்க அப்படின்ட்டு அங்கிருந்த ஐ விட்னஸ் மற்றும் சிசிடிவி ஃபுட்டேஜ் மூலியமா தெரிஞ்சுக்கிறாங்க. என்னதான் போலீஸ் யாரு கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு சிசிடிவி ஃபுட்டேஜ் மூலியமா தெரிஞ்சுக்கிட்டாலும் எதுக்காக இந்த அளவுக்கு கொடூரமா கொலை பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்கா இருக்கு. அதே சமயம் என்னதான் ஆரம்பத்துல போலீஸ் கொஞ்சம் தடுமாறினாலும் சிசிடிவி ஃபுட்டேஜ் மூலியமா கொலை செஞ்சது இருபது வயசான சாஹில் கான் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு கொலை நடந்த இருபத்தி நாலு மணி நேரத்திலேயே அவனை கைதும் பண்றாங்க. அப்படி கைது பண்ணி அவன்கிட்ட விசாரிக்கும் போது அவன் சொன்ன கன்ஃபெஷன் இதுதான். அப்படி ஷாகில் கான் என்ன சொல்றான் அப்படின்னா, கிட்டத்தட்ட மூணு வருஷமா ஷாகில் கான் சாக்ஷி இவங்க ரெண்டு பேரும் காதலிச்சு வந்ததாகவும், ஒரு மாசத்துக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரும் கருத்து வேறுபாடுனால பிரிஞ்சிருந்ததாகவும் தெரிய வருது. என்ன ப்ரோ சொல்றீங்க, எத்தனையோ பேர் லவ் பண்றாங்க, ஆனா ஒரு கருத்து வேறுபாடுனால இந்த அளவுக்கு கொடூரமா கொலை பண்ணுவாங்களா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆக்சுவல் காரணம் அந்த கருத்து வேறுபாடு மட்டும் இல்லை my dear detectives. அதுக்கு உண்மையான காரணம் என்ன அப்படின்னா, ஆக்சுவலா சாக்ஷி ஷாகில் கானுக்கு முன்னாடியே பிரவீன் அப்படிங்கிற ஒரு நபரை காதலிச்சுட்டு வந்திருக்காங்க. இந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி நடந்த கருத்து வேறுபாடுனால மறுபடியும் பிரவீன் கிட்ட பழையபடி பேச ஆரம்பிக்கிறாங்க சாக்ஷி. இது தெரிஞ்ச ஷாகில் கான் ரொம்பவே அதிர்ச்சியும் அதே சமயம் ரொம்ப கோவப்படவும் ஆரம்பிக்கிறாங்க. இதுதான் இந்த கொலைக்கான முக்கிய காரணமாகவும் பார்க்கப்படுது. இப்படிதான் ஷாகில் கான் அவனோட கன்ஃபெஷனை ரொம்பவே சாதாரணமா எந்தவித குற்ற உணர்ச்சியுமே இல்லாம போலீஸ்கிட்ட கன்ஃபெஷனும் பண்றான். ஆக்சுவலா இந்த கேஸை நான் ஸ்டடி பண்ணும்போது நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னா, ஆக்சுவலா ஷாகில் கான் உண்மையாலுமே சாக்ஷியை காதலிச்சிருந்தா கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு மோசமான முடிவை எடுத்திருக்க மாட்டான். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு பொண்ணு ரிஜெக்ட் பண்ணதுக்காக இந்த அளவுக்கு கொடூரமா கொல்லணுங்கிற அவசியம் இல்லை. ஏன் இதை நான் இந்த அளவுக்கு அழுத்தமா சொல்றேன்னா, அதுக்கு மிக முக்கியமான காரணம் அவ செஞ்ச இந்த செயல் யாருக்குமே பயனளிக்காது. கொலை செஞ்ச ஷாகிலுக்கும் சரி, கொலை செய்யப்பட்ட சாக்ஷிக்கும் சரி, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி, ஃபேமிலிக்கும் சரி, இது எல்லாத்துக்குமே ஒரு நெகட்டிவான விளைவை மட்டும்தான் ஏற்படுத்தி இருக்குது. ஸோ இது ஒரு முட்டாள்தனமான முடிவாக தான் நான் பார்க்குறேன். இந்த கேஸை பார்க்குற என்னோட டிடெக்டிவ்ஸான நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சாஹில் பண்ணது சரின்னு நினைக்கிறீங்களா? இல்ல சாக்ஷி அந்த மாதிரி பண்ணியிருக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? இல்ல இதுக்கு வேற ஏதாவது தீர்ப்பை நீங்க சொல்றீங்களா? அது இப்படி என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதே சமயம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க. ஓகே my dear detectives, அடுத்து ஒரு நல்ல கேஸ்ல சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எஸ்கே.